பழைய ஏற்பாட்டு கதைகள். கடவுளின் அருள் பெற்ற யோசேப்பு. கடவுள் ஆபிரகாமுக்கும் அவனது வழிமரபினருக்கும் ஆசி வழங்குவேன் என்று வாக்கு கொடுத்தார். ஈசாக் ரெபேக்காவை மணந்து கொண்டார். அவர்களுக்கு ஏசா, யாக்கோபு என்ற இரு புதல்வர்கள் பிறந்தனர். அவர்களுள் ஏசா வேட்டையில் வல்லவனாய் திறந்த வெளி மனிதராய் வாழ்ந்து வந்தான். யாக்கோபு பண்புடையவனாய் கூடாரத்தில் உறைபவனாய் வாழ்ந்து வந்தான். ஏசா இத்திய பெண்களை மணந்து கொண்டார். ரெபேக்காவின் அறிவுறுத்தலினால் யாக்கோபு கரானுக்கு சென்று அவளது சகோதரர் லாபானின் புதல்வியரான லேயா, ராகேல் என்ற 2 பேரையும் தனக்கு மனைவியராக்கிக் கொண்டார். அவர்களுக்கு 11 புதல்வர்கள் பிறந்தனர். யாக்கோபுக்கு யோசேப்பு என்பவன் தன் முதிர்ந்த வயதில் பிறந்தபடியால் யாக்கோபு அவனை அதிகமாக நேசித்தார். பின்பு அவர் குடும்பமாக தனது தகப்பன் தங்கியிருந்த கானான் நாட்டிற்கு வந்து சேர்ந்தார். யோசேப்பும் அவனது சகோதரரும் தங்கள் தந்தையின் மந்தையை மேய்த்து வந்தனர். அப்பொழுது யோசேப்புக்கு வயது 17. அவர் தமது தந்தை கடவுளோடு நல்லுறவு கொண்டு உத்தமனாய் வாழ்ந்ததை பார்த்து தானும் அதுபோல் வாழும் நற்குணம் கொண்டவராயிருந்தார். எனவே அவர் தம் சகோதரர்கள் செய்து வந்த தீச்செயல்களை பற்றி தனது தந்தைக்கு தகவல் கொடுத்து வந்தார். மேலும் யாக்கோபு யோசேப்பை அதிகமாக நேசித்தபடியினால் அவர்களுக்கு அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு அங்கி செய்து கொடுத்தார். இவர்களின் நிமித்தமாக யோசேப்பின் சகோதரர் அவரை மிகவும் வெறுத்து அவர் மீது பொறாமை கொண்டனர். இந்த வேளையில் யோசேப்பு ஒரு கனவு கண்டார். தாம் கண்ட கனவை தம் சகோதரருக்கு தெரிவித்தார். அவர் அவர்களை நோக்கி, நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டும் பொழுது திடீரென எனது அரிக்கட்டு எழுந்து நிற்க உங்களது அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கின என்றார். அப்பொழுது அவர் சகோதரர் அவரை நோக்கி, நீ எங்கள் மீது உண்மையிலேயே ஆட்சி செலுத்தப் போகிறாயா என்று கேட்டனர். இவ்வித கனவுகளின் காரணமாகவும் அவருடைய தகவல்களின் காரணமாகவும் அவரது சகோதரர்கள் அவரை இன்னும் அதிகமாய் வெறுத்தனர்.
யோசேப்பு மேலும் தாம் கண்ட வேறொரு கனவையும் தம் சகோதரர்களுக்கு விவரித்தார். அதில் கதிரவனும் நிலவும் 11 விண்மீன்களும் என்னை வணங்க கண்டேன் என்றார். இதை அவர் தம் தந்தைக்கும் சகோதரர்களுக்கும் விவரித்த போது அவர் தந்தை அவரை கடிந்து, நானும் உன் தாயும் உன் சகோதரர்களும் தரைமட்டம் தாழ்ந்து உன்னை வணங்க வேண்டுமா என்று கேட்டார். அதன் பொருட்டும் அவர் சகோதரர்கள் அவர் மீது பொறாமை கொண்டனர். அவர் தந்தையோ இக்காரியத்தை தம் மனதில் வைத்து கொண்டார். சில நாட்கள் சென்ற பின்பு யோசேப்பின் சகோதரர் தங்கள் தந்தையின் மந்தைகளை செக்கேமில் மேய்த்து கொண்டிருந்தார்கள். யாக்கோபு யோசேப்பை அழைத்து, நீ உன் சகோதரர்கள் இடத்திற்கு போய் நலம் விசாரித்து வா என்று சொல்லி அவரை அனுப்பினார். யோசேப்பு புல்வெளியில் அலைந்து திரிவதை அங்குள்ள ஒரு மனிதர் கண்டு அவரது சகோதரர்கள் அங்கிருந்து சென்று விட்டதாகவும் அவருக்கு தெரிவித்தார். யோசேப்பு தம் சகோதரர்கள் மந்தையை மேய்த்து கொண்டிருந்த இடத்திற்கு போய் சேர்ந்தார். யோசேப்பின் சகோதரர் அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த அங்கியை உடுத்திக்கொண்டு தொலைவில் அவர் வருவதைக் கண்டு அவரை கொல்ல திட்டமிட்டனர். ஆயினும் அவரது மூத்த சகோதரரான ரூபன் யோசேப்பை எப்படியாவது அவர்கள் கையிலிருந்து காப்பாற்ற எண்ணினார். எனவே ரூபன் தனது சகோதரர்களை நோக்கி, அவன் நமது சகோதரன், நாம் அவனை சாகடிக்க வேண்டாம், இந்த தண்ணீர் இல்லாத ஆழ்குழியிலே போடுவோம். அவன் அணிந்திருந்த அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த அங்கியை ஆட்டு இரத்தத்தில் தோய்த்து அதை நமது தந்தையிடத்திலே எடுத்து சென்று, இதை வழியிலே கண்டோம் என்று கூறி அவன் கொடிய விலங்கால் பீறி கிழிக்கப்பட்டு போனான் என்று தெரிவிப்போம் என்றார். அப்பொழுது அவர்கள் யோசேப்பின் அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த அங்கியை கழற்றிவிட்டு அவரை தண்ணீர் இல்லாத ஆழ்குழியில் தூக்கி போட்டனர். அவ்வேளையிலேயே அவர்கள் சிலர் அவ்வழியாய் வருவதைக் கண்டார்கள். அப்பொழுது யூதா தனது சகோதரர்களை நோக்கி, நமது சகோதரனை அந்த குழியிலிருந்து எடுத்து இவர்களிடம் விற்று போடுவோம் என்று கூறி குழியிலிருந்து யோசேப்பை வெளியே தூக்கி அவர்களிடம் 20 வெள்ளிக்காசுக்கு விற்றனர். அவர்கள் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு சென்றனர். அவர்கள் பார்வோனின் அதிகாரிகளுள் ஒருவனும் மெய்க்காப்பாளர்களின் தலைவனுமான போத்திபாரிடம் யோசேப்பை விற்றார்கள்.
யோசேப்பின் சகோதரர்கள் அவர் அணிந்திருந்த அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த அங்கியை ஆட்டு இரத்தத்தில் தோய்த்து அதை தங்களது தந்தையிடத்திலே எடுத்து சென்று, இதை வழியிலே கண்டோம், யோசேப்பு கொடிய விலங்கால் பீறி கிழிக்கப்பட்டு போனான் என்று அறிவித்தார்கள். யாக்கோபு தமது நேச புத்திரராகிய யோசேப்பு கொடிய விலங்கினால் கொல்லப்பட்டதாக அவனது சகோதரர்கள் கூறியதை கேட்டு மிகவும் வேதனை அடைந்தார். பல நாட்கள் அவனை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டே இருந்தார். ஆனால் கடவுள் தமது திட்டத்தின்படி யோசேப்பை எகிப்திற்கு அழைத்து சென்று அவனோடு கூட இருந்தார். யோசேப்பு செய்வதெல்லாம் கடவுள் வாய்க்க பண்ணினார். அவர் அங்கு பல துன்பங்களை அனுபவித்தாலும் கடவுளின் சகாயம் பெற்று எகிப்தின் பெரிய அதிபதியாக உயர்வு பெற்றார்.